டேட்டு கேட்டேன். அவன் வேற ஒரு படத்தில் மாட்டிகிட்டு இருந்தான். கடுமையான சூழ்நிலையில் இன்னொரு படத்தை தியாகம் செஞ்சுட்டு ஒரு இயக்குனருக்கு வந்து நோ சொல்லிட்டு தான் இந்த படம் எனக்கு ரமேஷ் வந்து பண்ணி கொடுத்தான். அவருக்கு ரமேஷ் திலக்குக்கு வந்து மிகவும் நன்றி. ஏன்னா அவர் கமிட் பண்ணதை தாண்டி ஒரு 20 நாள் இந்த படத்தில் வந்து அவர் நடிச்சு கொடுத்தாரு. அதுக்கு அவர் அதிகமாக சன்மானம் எதுவும் பெற்றுக்கொள்ளவில்லை, கொடுக்கறதாகவும் இல்லை. ஆமாம். ஸோ ரமேஷுடைய பங்களிப்பு வந்து ஒரு திருப்திகரமான பங்களிப்பு ஆஃப்டர் ஒரு நாள் கூத்து. இன்னும் நிறைய ரமேஷ் வந்து கேரக்டர் ரோல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நான் வந்து விரும்புகிறேன். அதனால் ரமேஷுக்கு வாழ்த்துக்கள். நடிகர்கள் முடிச்சுட்டு வந்துடுறேன். அதர்வா அண்ட் நிமிஷா. உண்மையிலேயே திவ்யா ஆனந்த கதை வந்து திரைக்கு வரும்னு நான் எதிர்பார்க்கல. ஏன்னா அந்த கதை என்கிட்ட பல பல வருடங்களாக இருக்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பிரதான தயாரிப்பாளர்கள் எல்லாருக்குமே இந்த கதை வந்து ஓரளவுக்கு தெரியும். பட் இந்த கதையுடைய மையத்தை ஒரு ப்ரொடியூசர் புரிஞ்சிட்டதும் ஒரு டைரக்டர் அந்த அலைவரிசையோட வந்ததும் அது சாத்தியப்பட்டது எப்படின்னா அதுக்குள்ளே வந்து ஒரு ஹீரோவும் ஒரு ஹீரோயினும் வரும்போது தான். இப்போ நிமிஷாவை எடுத்துக்கிட்டோம்னா நான் எனக்கு நிமிஷாக்கான அறிமுகம் வந்து தொண்டி முதலும் படம் தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு சீன் வரும் ஃபஹத் ஃபாசிலோட. இந்த இவங்க வந்து அவங்ககிட்ட கேசுவாங்க, நீ செயின் எடுத்து வாயில போட்டதை நான் பார்த்தேன், நீ பொய் சொல்கிற அப்படின்னு சூரஜ் வெஞ்சாரமூடு ஒரு பக்கத்தில் இருப்பார். கோவமாக வந்து ஃபகத் கிட்ட வந்து அவங்க நடிப்பாங்க. நான் உண்மையிலே ஆச்சரியமாக பார்த்தேன். ஃபகத் என்பது ஒரு மாபெரும் நடிகன். நிமிஷாவுக்கு வந்து அது முதல் படம். அவங்க அந்த நடிகன் முன்னாடி அப்படிப்பட்ட ஒரு பெர்ஃபார்மன்ஸை ஒரு ஆர்டிஸ்டால கான்ஃபிடென்ட்டாக தைரியமாக முதல் படத்தில் கொடுக்க முடியும்னா அப்போ இந்த பொண்ணுக்கிட்ட ஏதோ ஸ்பெஷலாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் அவங்கள ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். அடுத்தது எனக்கு தெரிஞ்சு நான் நயட்டு பார்த்தேன்னு நினைக்கிறேன். நயட்டுலேயும் வந்து எனக்கு வந்து ஒரு ஷாக்கிங் பெர்ஃபார்மன்ஸாக இருந்தது. கிரேட் இண்டியன் கிச்சன், ஒரு ஒரு வாட்டியும் அந்த கிச்சனுக்குள்ளே அவங்க போகும்போதும் அவங்க அனுபவிச்ச அந்த வழியை நானும் அனுபவித்தேன். ஆச்சரியமாக இருந்தது. அப்புறம் சித்தால பார்த்துருக்கோம், ஜிகர்தண்டால பார்த்துருக்கோம், மாலிக்கில் பார்த்துருக்கோம். நிமிஷாவிடம் இருப்பது ஒரு விதமான வரம் நடிப்பை பொறுத்த வரைக்கும். அது அவங்களுக்கு தெரியாது. அதுதான் அதோடைய சிறப்பும் கூட. நீங்கள் எல்லாரும் அவங்கள ஒரு பயங்கரமான ஆக்டர்னு சொன்னதில் 1% கூட அவங்களோட மைண்டில் ஏறல. இப்போ அவங்க மைண்டெல்லாம் என்ன இருக்குன்னா, இன்னொரு ஷூட்டுக்கு போகணும், அங்கே ஒரு டைரக்டர் வெயிட் பண்ணிட்டு இருப்பான், இவன் என்ன இவ்வளோ போட்டு பேசிட்டு இருக்கானே, நீ இதெல்லாம் தேவையில்லை, நான் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன், என்னை விடு, நான் ஷூட்டிங் போகிறேன். அதானே சாரு அண்ணாட்ட சாரி சொல்லிடலாமா சாரு அண்ணாக்கு? ஸோ இந்த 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 இன்னசென்ஸ் இருக்குல்ல, இந்த அன்பு இருக்குல்ல, அது ஒரு பியூரான ஒரு பியூரஸ்ட் ஃபார்மில் இருக்குது. அது எங்கள் படத்துக்கு கிடைச்சது ஒரு பிளெஸ்ஸிங்னு நினைக்கிறோம். எங்களோட entire crew and press and cast சார்பா thank you so much Divya. Without you this film wouldn't have been complete. Thank you so much. இந்த திவ்யாவை பார்த்துக்கிற அளவுக்கு எனக்கு ஒரு ஆனந்த தேவை. அதர்வா பிரதரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்போம், நிறைய நீங்கள் கடந்து வந்திருப்பீங்க. அவர் இண்டஸ்ட்ரியில் வந்து 10 வருஷத்துக்கு மேலே இருக்கார், ஒரு மிகப்பெரிய நடிகருடைய மகனாக இருக்கிறாரு.
எனக்கு தெரிஞ்சு எந்த நடிகர் தன்னுடைய உடலை சரியாக மெயின்டைன் பண்ணுறாங்களோ, ஒரு டிசிப்ளினை கடைபிடிக்கிறாங்களோ, அவங்கக்கிட்ட டிசிப்ளின் இருக்குதுன்னு அர்த்தம். டிசிப்ளின் இல்லாமல் அவங்கக்கிட்ட ஒரு உடலை வந்து மெயின்டைன் பண்ண முடியாது. அது என்ன தேவைன்னு எனக்கு தெரியும். நான் போராடிட்டு இருக்கேன் 10 வருஷமா. ஸோ அப்படி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் மீட்டிங் எனக்கு ஒரு நல்ல கான்ஃபிடன்ஸை கொடுத்தது. ஏன்னா ஒரு ஹீரோ இதைத்தான் ரசிப்பார்னு தமிழ் சினிமாவில் காலங்காலமாக பல இயக்குநர்களுக்கு அந்த ஹீரோவை சுற்றி இருக்கிறவங்க ஒரு கற்பிதத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. ஹீரோக்குனா இப்படி தான் கதை பண்ணணும், ஹீரோக்கு இப்படி தான் கதை சொல்லணும்னு. நான் முதல் முறையாக ஹீரோக்கு, நான் அதர்வாக்கு கதை சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணது என்னன்னா, அப்படிலாம் இல்லை, ஒரு ட்ராமாவை அவங்க என்ஜாய் பண்ணுறாங்க, ஒரு காமெடி அவங்க என்ஜாய் பண்ணுறாங்க, ஒரு எமோஷன் அவங்க என்ஜாய் பண்ணுறாங்க. அப்போ இவங்களை பற்றி நம்ம கேள்விப்படுறது வந்து சரியா தவறா அப்படின்ற ஒரு குழப்பம் வருது. ஸோ இந்த கதை அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்ததுக்கான காரணம் அதர்வாவுடைய இந்த கதை தேர்வும் ரசனையும், இந்த கதையில் அந்த ஆனந்த திவ்யாங்கிற கதாபாத்திரத்து மேலே அவர் வச்ச அன்பும் நம்பிக்கையும். எனக்கு தெரிஞ்சு அதுதான் ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் நெல்சன். நான் ரொம்ப கிளியராக சொல்கிறேன். இந்த ஃபஸ்ட்டு 45 மினிட்ஸ் நான் வந்து அவருக்கு நரேட் பண்ணும்போது ட்ராமா அவர் பயங்கரமாக என்ஜாய் பண்ணார். அங்கேருந்து அவர் ஷூட்டிங் போகும்போது ஒரு ஒரு வாட்டி என்கிட்ட சொன்னது என்னன்னா, அதை குறைச்சிடாதீங்க, அதை குறைச்சிடாதீங்க, அதை குறைச்சிடாதீங்க, அதை குறைச்சிடாதீங்க, இதை தான் திரும்ப திரும்ப சொன்னார். நான் நினைத்த மாதிரி எல்லாம், அப்புறம் நமக்கு இருந்த சூழ்நிலைகள், நமக்கு இருந்த சேலஞ்சஸ், இது எல்லாத்துக்குள்ளேயும் உங்களோட ஒத்துழைப்புக்கும் நேரத்துக்கும் நம்பிக்கைக்கும் நன்றி. நான் கொடுத்த வார்த்தையை காப்பாற்றிட்டேன்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல படம் கண்டிப்பாக தரேன் உங்கள் கெரியரில் அப்படின்னு நான் ப்ராமிஸ் பண்ணேன். I think I delivered. I'm very happy. நிச்சயம் நாங்கள் இன்னொரு படம் கண்டிப்பாக ஒர்க் பண்ணோம். அது இதை விட இன்னும் பெட்டர் படமாக கொடுக்கறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணோம். Thank you so much brother. மிக்க மிக்க நன்றி. இந்த படத்தினுடைய வெற்றிக்கு ஒரு தயாரிப்பாளர் எந்த அளவுக்கு காரணமோ, ஒரு இயக்குனர் எந்த அளவுக்கு காரணமோ, அந்த படத்தினுடைய இணை இயக்குனர் அந்த அளவுக்கு காரணம். என்னோட இணை இயக்குனர், நான் சொல்கிறேன், என்னோட இணை இயக்குனர் நாகராஜன். ஃபரானாக்கும் அவர் தான் இணை இயக்குனர், இந்த படத்துக்கும் அவர் தான் இணை இயக்குனர். இது வந்து நான் ஒரு குறுகிய காலகட்டத்தில் நான் ஷூட்டிங்க்கு போனேன். இதை ஒரு ஷார்ட் நோட்டீஸில் எனக்கு எடுக்கிறதுக்கான கான்ஃபிடன்ஸ் கொடுத்தது வந்து என்னுடைய கோ டைரக்டர் தான். அவர் வந்து என்னோட நண்பர், என்னோட ஃப்ரெண்ட், என்னோட மென்டர், ஃபிலாசபர், அதுக்கப்புறம் நிமிஷாவுடைய ப்ளே பார்ட்னர், அதர்வாவுடைய பட்டி, அப்புறம் எங்கள் எல்லா டீமுக்கும் அவர் நாக்ஸு, அப்புறம் நம்ம ஐஸ்வர்யா ராஜேஷ்க்கு வந்து ஸ்னேக்ஸு, ஸோ அப்புறம் வந்து அண்ணனுக்கு வந்து தம்பி, வரமாட்டாப்புல கூச்சப்படுவாப்புல, அண்ணனுக்கு வந்து தம்பி. எனக்கு வர வேண்டிய ப்ரெஷர்ல 99% ப்ரெஷரை தன் தோள்களில் சுமந்து இந்த படத்தினுடைய வெற்றிக்காக ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் உழைச்சிட்டு இருக்கிற நாகராஜுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. பல நேரங்களில் நான் வந்து நினைச்சு பார்த்துருக்கேன், நாகராஜ் இல்லைன்னா நமக்கு ரொம்ப டைட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால thank you thank you thank you. இதுக்கு மேலே பேசினா கஷ்டமாக இருக்கும். நன்றி. அப்புறம் ஜேம்ஸ் சார் எங்கே இருக்காரு? இதோ இருக்காரு. எங்கள் ப்ரொடியூசர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர். அவர் வந்து ஒரு மக்கள் பிரதிநிதி, பயங்கர பரபரப்பாக இருப்பார். நைட்டு 11 மணிக்கு யாராவது எதாவது வேணும்னா கூட அன்னைய தேத்துக்கு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கோ ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கோ கால் பண்ணுறது வந்து யோசிக்க மாட்டார். டெய்லி அவர் வந்து கட்சி சம்மந்தப்பட்ட ஆட்கள் ஆஃபீஸில் இருப்பாங்க. இதுக்கு நடுவில் தான் அவர் சினிமா பண்ணுறாரு. அவர் அந்த பரபரப்பு நடுவில் அவரை பிடிக்கிறது ஒரு சேலஞ்சாக இருக்கும். ப்ளஸ் இந்த படத்தினை பற்றின முதல் நம்பிக்கை, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த படத்தை ஒரு நல்ல எடிட் பண்ண வெர்ஷன் பார்த்தது வந்து நம்ம ஜேம்ஸ் சார் தான்.
அவர் அன்னையிலேருந்து இந்த படத்தில் இன்னைக்கு செகண்ட் வரைக்கும் அவர் வச்சிருக்கிற அந்த நம்பிக்கை வந்து எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டிங்காக இருந்துச்சு. அப்புறம் பல பிரச்சனைகளும் பல சூழ்நிலைகளுக்கும் எனக்கு பக்கமாக நின்று உதவி பண்ணி இந்த படத்தை முடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதனால் நன்றி James sir, thank you so much. எங்கள் அம்மாவுக்கு நன்றி. இந்த படத்துடைய ப்ரொடியூசர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 நல்ல மக்கள் பிரதிநிதி. அவரோட எண்ணம் வந்து சரியான இடத்துல இருக்குது. இந்த படத்தை வந்து இவ்வளவு என்ன சொல்கிறது, இவ்வளவு பேருக்கு போய் ரீச் ஆகிற அளவுக்கு இவ்வளவு நல்ல பப்ளிசிட்டி பண்ணி இந்த படத்தை வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் போய் சேர்ற அளவுக்கு இந்த படத்தை பற்றின விளம்பரங்களை கொண்டு போய் கொடுத்து இன்னைக்கு உங்கள் அளவுக்கு முன்னாடி இந்த படம் நல்லா தெரிகிற அளவுக்கு செஞ்சிருக்கிறாருன்னா அதுக்கு எங்கள் ப்ரொடியூசருடைய சரியான திட்டமிடலும் இந்த படத்தை மேலே அவர் வச்சிருந்த நம்பிக்கையும் இந்த பப்ளிசிட்டிக்கு அவர் செலவு பண்ணதும் அதுதான் வந்து எங்களுக்கு காரணம். அதனால் என் ப்ரொடியூசருக்கு வந்து இந்த படத்தை எங்களுக்கு எடுத்து கொடுத்ததுக்கும் இந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்ததுக்கும் எங்கள் எல்லாரையும் பத்திரமா பார்த்துக்கிட்டதுக்கும் என்னுடைய ப்ரொடியூசர் அம்பேத்குமார் சாருக்கு நன்றி. அவங்களோட மனைவி ஜெயந்தி அம்பேத்குமாருக்கு நன்றி. இந்த படத்தில் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக இருந்து இந்த வேலைகளை ஃபுல்லாக முடிச்சு கொடுத்த ஸ்ரீ பசங்களுக்கும், general manager AGM Subbu sir, அப்புறம் வந்து சர்மா, இவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. அப்புறம் இந்த படத்தினோட எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் திரு பாலா, அவர் தான் என்னை அம்பேத் சார்கிட்ட அறிமுகப்படுத்தி வச்சார், அவருக்கு நன்றி. யாரையாவது விட்டுட்டானான்னு தெரியல. யுவராஜ் எப்பா சண்டை, இங்கே வா, தயவு செய்து வா, இங்க வா, இங்க வா, மேலே வா. இல்லை 4 நாளாக வந்து நாங்கள் ஊர் ஊராக போனோம். எங்கள் ப்ரொடியூசர் எவ்வளோ தான் பப்ளிசிட்டி பண்ணாலும் எவ்வளோ தான் செலவு பண்ணாலும் யுவராஜ் இல்லைன்னா என்னால் வந்து இந்த 4 நாள் நிம்மதியாக இருந்திருக்க முடியாது. அதர்வா இப்போ வாப்பா இங்கே, அதர்வாவாலையும் இருக்க முடியாது. யுவராஜோட ஒர்க் பண்ணுறதா முதல் படம், ஏன்னா எனக்கு நல்லா பழக்கம். ஒரு விஷயம் நான் வந்து யுவராஜ் பற்றி இங்கே சொல்லணும், நல்ல வேளை நான் மறந்துருப்பேன். அதாவது நான் இந்த 4 நாளாக யுவராஜ் கூடவே ட்ராவல் பண்ணுறேன். 4 நாளாக ஒரு இனோவா காரில் ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்கோம். அவ்வளோ ஃபோன் வருது, அவ்வளோ பேர் பேசுகிறாங்க, அவ்வளோ மெசேஜஸ் வருது, யார் யாரோ பேசுகிறாங்க. ஒரு ஹோட்டல் ஹவுஸ் பாயிலிருந்து ஒரு பெரிய நடிகர் வரைக்கும், ஒரு பெரிய மேனேஜர் வரைக்கும், ஒரு பெரிய ப்ரொடியூசருக்கும் பேசுகிறாங்க. ஒரு செகண்ட் இந்த மனுஷன் முகம் சுளிக்கல, கோவப்படல. ஒரு பக்கம் வந்து ஒரு ப்ரொடியூசர் ஒரு ஃபங்க்ஷன் நடத்துக்கு ஒரு பணம் தர வேண்டியிருக்கு, ஒரு பக்கம் ஒரு ஆர்டிஸ்ட் கிட்ட இருந்து ஒரு பதில் வர வேண்டியிருக்கு, ஒரு பக்கம் இன்னொரு ப்ரோக்ராமுக்கு லேட் ஆகிட்டு இருக்கு, ஒரு பக்கம் வந்து இன்னொரு டாக்குமெண்ட் ஏதோ அனுப்ப வேண்டியிருக்கு. இவர் அந்த அந்த ஸ்பேஸில் ஒர்க் பண்ணுறதை பார்க்கறதுக்கு ஒரு சூப்பர்மேன் மாதிரி இருக்காப்ல. அதனால இந்த படத்தை கடைசி நொடியில் கடைசி நேரத்தில் மக்களிடம் எடுத்து செல்வதற்கு மிகப்பெரிய தூணாக உதவியாக இருந்த யுவராஜுக்கு நன்றி. யுவராஜ் இல்லைன்னா என்னால் இந்த 3-4 நாட்கள் வந்து நிம்மதியாக கடந்து போயிருக்க முடியுமான்னு தெரியாது. நான் வந்து ஏதோ வந்து ப்ரெஸ் முன்னாடி யுவராஜை ஏற்றி விடணும்லாம் நான் சொல்லலை. யுவராஜ் இந்த படத்துக்கு கொடுத்துருக்கிற பங்களிப்பு ரொம்ப பெரிய பங்களிப்பு. அதுக்கு முறையான அங்கீகாரமும் வேலிடேஷனும் வேணும். அதுக்கு தான் நான் இங்கே சொல்கிறேன். நன்றி. கார்த்திக் ரவிவர்மாவுக்கு நன்றி. இந்த படத்தினுடைய ப்ரொமோஷன்ஸ்க்காக, இந்த படத்தினுடைய பல விஷயங்களுக்காக ஆரம்பத்திலேருந்து கான்ட்ரிபியூட் பண்ணி கொடுத்துருக்காரு. அதனால் கார்த்திக் ரவிவர்மாவுக்கு நன்றி. என்னுடைய டைரக்ஷன் டீமில் இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், நான் எப்பவுமே 4-5 பேருக்கு மேலே வச்சுக்கிட்டதில்லை. இந்த படத்தில் ஒரு 8-10 பேர் அதிகமாக ஒர்க் பண்ணுற சூழல் வந்துருச்சு.
என் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் வந்து எனக்கு ஃபேமிலி மாதிரி தான். அசிஸ்டன்ட் எடிட்டர்ஸையும் சேர்த்து தான் சொல்கிறேன். எனக்கு அவங்க ரொம்ப பர்சனல், என் கூடவே இருப்பாங்க. என்னோடய வாழ்க்கையோட ஒன்றிணைஞ்சு தான் அவங்க பயணிப்பாங்க. அவங்களுடைய பங்களிப்பு வந்து என்னுடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு அவங்களுடைய பங்களிப்பு முக்கியம். ஒவ்வொருத்தருக்கும், என்னோட அசிஸ்டன்ட் டைரக்டருடைய ஒவ்வொருத்தருக்கும் நன்றி. அவங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல வளமான எதிர்காலம் அமையணும். அசிஸ்டன்ட் எடிட்டர்ஸ் பிரகா அண்ட் காசி அவ்வளவு நேரம் அந்த சிஸ்டம் முன்னாடி உட்காந்துருக்காங்க. அதற்கான சூழலும் சேலஞ்சிங்கான ப்ரெஷர் சுச்சுவேஷன்ஸும் நிறையா இருந்துச்சு. அதில் உடஞ்சிராம அந்த ப்ரெஷரை தாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு எடிட்டர் இருக்கிறான்னா அவன் அடுத்தது ஒரு நல்ல எடிட்டராக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அசிஸ்டன்ட் எடிட்டர்ஸ்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டேன். யாரையாவது விட்டுருந்தேன்னா மன்னிச்சுக்கோங்க. யாரு சொல்லிட்டேன், யாரையாவது விட்டுருந்தேன்னா மன்னிச்சுக்கோங்க. ஒரு நிறைவாக ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன். தமிழ் சினிமா சூழலில் இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த அந்த ஈகோ சிஸ்டமில் அதிகமாக மக்களை திரைக்கு வர வைக்கிறதுக்கான ஒரு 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 நோக்கம், ஒரு ஒரு திசை, ஒரு ஒரு எஃபர்ட் வந்து எல்லா பக்கத்துலேருந்தும் வர வேண்டியிருக்கு. அது வந்து ப்ரெஸ் ரிவ்யூ, ப்ரெஸ்ஸிலேருந்து, யூடியூபர்ஸ்லேருந்து, சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ்லேருந்து, நடிகர்கள்லேருந்து, நம்ம எல்லாருமே எந்த திசை நோக்கி போயிட்டுருக்கோம், எந்த திசை நோக்கி ஓடிட்டு இருக்கோம், எது நம்ம பர்பஸ். இப்போ நீங்கள் ஒரு வீடியோ நீங்கள் டெலிகாஸ்ட் பண்ணுறீங்க, ப்ராட்காஸ்ட் பண்ணுறீங்க, இல்லை ஒரு யூடியூப்பில் ஒரு படத்தோட ரிவ்யூ போடுறீங்கன்னா, நான் ஒரு படம் எடுக்கிறேன்னா, இப்போ இவங்க ஒரு படம் நடிக்கிறேன்னா, இவங்கெல்லாம் எதை நோக்கி பயணிக்கிறாங்க அப்படின்னா, for a healthy ecosystem. நிறைய நல்ல சினிமா வரணும், அந்த சினிமாவை எல்லாரும் நல்லா பார்க்கணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும், அந்த சினிமா மூலமாக மக்கள் பயனடையணும், அதை ஒரு ஃபிலிம் அப்ரிசியேஷனாக ஒரு ரிவ்யூவர் பேசணும், அதில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை சொல்லணும். நம்ம அனைவருடைய கூட்டு முயற்சியினுடைய அடுத்த கட்டம் அப்படின்னா இந்த சினிமாங்கிற ஈகோ சிஸ்டத்தை ஒரு பாசிட்டிவான, ஒரு ஹெல்த்தியான, ஒரு நல்ல ஈகோ சிஸ்டமாக மாற்றுறது தான். அதுக்கு எல்லா சைட்ல இருந்தும் ஹெல்ப் எனக்கு தேவைப்படுது, ஐ மீன் எங்களுக்கு தேவைப்படுது. நீங்கள் எழுதிய ஒவ்வொரு ரிவ்யூ நான் படித்தேன், நீங்கள் பேசின ஒவ்வொரு ரிவ்யூ நான் கேட்டேன், உங்களுடைய ஒவ்வொரு வரியும் வந்து நான் வேல்யூ பண்ணுறேன். உங்களுடைய நீங்கள் நிறைகள்னு சொல்ல விஷயங்களை நாங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம், குறைகள்னு சொன்ன விஷயத்தை நாங்கள் இம்ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுறோம். ஆனால் அதே நேரத்தில் ஒரு இயக்குனராக ஒரு ரிவ்யூ பண்ணக்கூடிய அந்த ஈகோ சிஸ்டத்துக்கு நான் வைக்கக்கூடிய குறிக்கோள் என்னன்னா, ஒரு ரிவ்யூங்கிறது ஒரு நிறுவனம் சார்ந்ததா, ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய ரசனை சார்ந்ததா, இல்லை நீங்கள் ஸ்பாய்லர்னு சொல்றதுல மைல்டுனா எவ்வளோ மைல்டு, அதோடைய அளவுகோல் என்ன, இல்லை ஸ்பாய்லர்னா அதோடைய அளவுகோல் என்ன, இந்த அளவுகோலை யார் தீர்மானிக்கிறது, இல்லை இப்போ நீங்கள் ரிவ்யூ சொல்லும் பொழுது அந்த ரிவ்யூவோடைய நோக்கம் என்ன, ஆடியன்ஸுக்கு இந்த படத்தை கொண்டு போறதா வேண்டாமா, இல்லை இந்த படத்தினுடைய வணிகத்தில் ஏதாவது இடைஞ்சல் இருக்குமா, இல்லை இந்த படம் எந்த சூழல்ல என்ன ஒரு அமைப்புல உருவாக்கப்பட்ட படம், ஏன்னா நீங்க பல வருஷமா இருக்கீங்க, இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ இதை எல்லாத்தையுமே நீங்க கணக்கில் எடுத்துட்டு ரிவ்யூ பண்றீங்களா அப்படின்னு எனக்கு அந்த ரிவ்யூ பார்க்கும்போது ஒரு சின்ன குழப்பம் இருந்துச்சு. இந்த என்டையர் படம் ஃபுல்லாக நான் போன 3 படங்கள் அதை பெருசாக நான் வந்து அவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. பட் ஒவ்வொரு ரிவ்யூவும் பார்த்தேன், ஒவ்வொன்றையும் ஸ்டடி பண்ணேன், ஒவ்வொருத்தருடைய அந்த என்ன சொல்கிறது அனுபவம் வித்தியாசமாக இருந்தது. சென்னையில் ரிவ்யூ பண்ணுறவர், ஒரு இங்கிலீஷ் பத்திரிகையில் ரிவ்யூ பண்ணுறவர், ஒரு தமிழ் பத்திரிகைக்கு ரிவ்யூ பண்ணுறவர், ஒரு தமிழ் யூடியூப் சேனலுக்கு ரிவ்யூ பண்ணுறவர். ஸோ உங்களுக்கு அந்த ஈகோ சிஸ்டமில் இருக்கக்கூடிய ஒரு 50 பேராலேயே ஒரு படம், இந்த படம் இல்லை, ஒரு படத்துக்கு வந்து ஒரு ஒருமித்த கருத்தை ஃபார்ம் பண்ண முடியாத பட்சத்தில் இந்த பக்கம் இருக்கிற நாங்கள் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறோம். So we would like to have a strong handshake. நாங்கள் பாதி தூரம் வரோம், நீங்கள் பாதி தூரம் வாங்க. Will handshake, will understand which content, எந்த படம் எந்த கதை இந்த ஈகோ சிஸ்டத்துக்கு தேவை, அதை எப்படி ப்ரெசென்ட் பண்ணால் நம்ம எல்லாரும் சேர்ந்து சினிமாவை ஒரு படி அடுத்ததுக்கு எடுத்துகிட்டு போக முடியும் அப்படின்னு நான் தெரிஞ்சிக்கவும் பேசவும் ஆசையாக இருக்கேன். அடுத்த வர காலகட்டங்களில் அது நடக்கும்னு நினைக்கிறேன். அதன் பிரகாரம் என்னுடைய அடுத்த படமும் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட அன்புக்கும் ஆதரவுக்கும் தொடர்ந்து என்னுடைய 4 படங்களுக்கும் நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டுக்கும் நன்றி. Thank you, thank you so much. சொல்லலைன்னா நான் நிம்மதியாக தூங்க முடியாது. எங்களோட அண்ணன்டா, அவர் பேர் சந்துரு, எனக்கு ஃபரானா டிஸ்கஷன்லேயும் கூட டிஸ்கஷன் டீமில் இருந்தார், இந்த DNA டிஸ்கஷன் டீமில் இருந்தார். எனக்கு அண்ணனாக இருந்து இந்த ஜேர்னி 2 வருஷத்தில் கூட இருந்து எனக்கு எல்லாமே பார்த்துக்கிட்டாரு. ஸ்கிரிப்டும் அவர் ஃபுல்லாக கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. அதனால் எங்கள் அண்ணன்டா சந்துருக்கு நன்றி. அப்புறம் மதிவாணன், அவர் ஒரு இயக்குனர், இந்த படத்தில் திரைக்கதையில் அவரும் உதவி செஞ்சார். மதிவாணனுக்கும் நன்றி. Thank you.
Time ஆயிடுச்சு. எல்லாருக்கும் வணக்கம். First of all, thank you so much, because എല്ലാ പടം റിലീസാകുമ്പോൾ ഒരു പേടി കാണും, റിലീസാവും ആൾക്കാർക്ക് ഇഷ്ടാവോ ഇല്ലയോ എന്ന്. പക്ഷേ ഇതിൻ്റെ പ്രിവ്യൂ ഷോ വെച്ചപ്പം അതിൻ്റെ റെസ്പോൺസ് കിട്ടിയപ്പോൾ ഞാൻ ആക്ച്വലി വീട്ടിൽ പോയിട്ടൊന്ന് ഉറങ്ങി. And I didn't sleep actually. എനിക്ക് ഉറങ്ങാൻ പറ്റണില്ലായിരുന്നു. ഞാൻ 2 മണിക്ക് I called Nelson sir and I'm like, I am getting so many messages, എനിക്ക് ഉറങ്ങാൻ പറ്റുന്നില്ല, I am so overwhelmed. So thank you so much for all the love. And ഇപ്പോൾ എല്ലാവരും പറയും പെർഫോമൻസ് നന്നായിട്ടുണ്ട്. So I would like to give that credit to my director, because I am a director's actor. എൻ്റെ എപ്പോഴും ഞാൻ പറയും, പെർഫോമൻസ് നന്നായിട്ടുണ്ടെങ്കിൽ it's because of my director. ആ ഗൈഡൻസും ദിവ്യ എന്നൊരു ക്യാരക്ടർ എന്താണെന്ന് എനിക്ക് പറഞ്ഞു തന്നില്ല. So thank you so much, Nelson sir. And Atharva, നമ്മൾ പറയും എല്ലാ പടത്തിൽ നിന്നും നമുക്കൊരു ടേക്ക് അവേ കാണും. ചില പടത്തിൽ അത് ക്യാരക്ടർ ആയിരിക്കും, അല്ലെങ്കിൽ ആ ക്യാരക്ടർ പറയാൻ നോക്കുന്ന മെസ്സേജസ് ആയിരിക്കും. പക്ഷെ എനിക്ക് ഈ പടത്തിൽ രണ്ട് ടേക്ക് അവേ ഉണ്ട്, and that's my director and Atharva. എനിക്ക് ഒരുപാട് ഞാൻ എൻജോയ് ചെയ്തിട്ട് ഷൂട്ട് ചെയ്ത ഒരു പടമാണ്. The film is like very close to my heart. Atharva ഭയങ്കര ബ്രില്യൻ്റ് ആക്ടറാണ്, ഭയങ്കര ഡെഡിക്കേറ്റഡ് ആണ്, ഭയങ്കര ഫോക്കസ്ഡ് ആണ്. I am someone, ഞാൻ കൂടുതൽ ഫോക്കസ്ഡ് അല്ല, എനിക്ക് കുറേ നേരം അങ്ങനെ അറ്റൻഷൻ സ്പാൻ എൻ്റെ ഭയങ്കര കുറവാണ്. But I have seen Atharva, like director പറയുന്ന കാര്യങ്ങൾ കേൾക്കും, ലൈക്ക് സെറ്റിൽ ഓൺ ടൈം എത്തും, എല്ലാ കാര്യങ്ങളും ചെയ്യും. And thank you so much for all the support. I think Divya incomplete ആയിരിക്കും വിത്തൗട്ട് അഥർവ ആനന്ദ്. ആൻഡ് നമ്മൾ പടത്തിനെ കുറിച്ച് പറയുമ്പോൾ movie is a collective thing. Like അതിൽ ഡയറക്ടർ, DOP അല്ലെങ്കിൽ ആക്ടേഴ്സ് മാത്രമല്ല, എഡിറ്റേഴ്സ്, അതിൽ അസിസ്റ്റൻറ്റ് ഡയറക്ടേഴ്സ് ഉണ്ട്, ആർട്ട് ഡിപ്പാർട്ട്മെൻറ്റ് ഉണ്ട്, പ്രൊഡക്ഷൻ്റെ ആൾക്കാരുണ്ട്. നമ്മളുടെ അടുത്ത് നമ്മൾ ടയേർഡായി നിൽക്കുമ്പോൾ നാരങ്ങ വെള്ളം അല്ലെങ്കിൽ ടീ കൊണ്ടുവന്ന് തരുന്ന അണ്ണന്മാരുണ്ട്. So I would like to thank each and every one. DNAയുടെ success is because of those people also. And ഓഡിയൻസ് വരെ ഞങ്ങളുടെ മൂവി നല്ലതാണെന്ന് എത്തിച്ചത് പ്രസ്സാണ്. So thank you so much for all the love and support. It actually means a lot, because ചെറിയ നമ്മൾ പടം, ബിഗ് ബഡ്ജറ്റ് മൂവീസ് ആണെങ്കിൽ അത് പെട്ടെന്ന് ഓഡിയൻസ് വരെ എത്തും. നമുക്കത് കൂടുതൽ എന്താ പറയുക, അതിന് ചെയ്യേണ്ടി ഒന്നും ആവശ്യം വരാറില്ല. പക്ഷേ ഇങ്ങനത്തെ പടങ്ങൾ നമ്മൾ എടുക്കുമ്പോൾ ആക്ച്വലി പ്രസ്സിൻ്റെ നമുക്ക് കുറേ സപ്പോർട്ട് കിട്ടിയാലാണ് അത് ഓഡിയൻസ് വരെ എത്തുന്നത്. So thank you so much. And കുളന്തുണ്ടായി നമ്മൾ മൂവിയിൽ ത്രൂ ഔട്ട് നമുക്ക് രണ്ട് മൂന്ന് കുട്ടി പാപ്പാസ് ഉണ്ടായി, ലൈക്ക് 48 ഡേയ്സ് അല്ലെങ്കിൽ 30 ഡേയ്സ് ഉണ്ടായ. സോ അവരുടെ പേരൻസിന് thank you പറയണം, because നമുക്കറിയാം ഭയങ്കര കഷ്ടമാണ് ഒരു കുട്ടീനെ എല്ലാവരുടെ കയ്യിൽ നമ്മൾ കൊടുക്കുമ്പോൾ അത് പാടാണ്. പക്ഷേ ആ പേരൻസിന് ഒരിക്കലും ഒരു പ്രശ്നം ഉണ്ടായില്ല. And they actually trusted us. കുട്ടീനെ ഞങ്ങളുടെ കയ്യിൽ തന്ന അവർക്കൊരു പ്രശ്നമില്ലായിരുന്നു. സോ thanks to അവരുടെ പേരൻസിന് ആൻഡ് എല്ലാ ആക്ടേഴ്സിനും ആൻഡ് the entire crew. ഞാൻ കുറേ സംസാരിക്കുന്നില്ല, because എനിക്കറിയാം കുറേ സംസാരിക്കുമ്പോൾ നിങ്ങൾക്കും ബോറടി തുടങ്ങും. സോ എൻ്റെ ഇനിയും വരുന്ന പടങ്ങളിൽ നിങ്ങളെല്ലാവരുടെയും സപ്പോർട്ടും അനുഗ്രഹവും ഞാൻ പ്രതീക്ഷിക്കുന്നു. Thank you so much.
இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். Press thanksgiving and success meet டிஎன்ஏயோட படத்தோட உண்மையிலே இந்த ஃபீலிங்கே வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் ஒரு நல்ல ஃபீலிங்காக இருக்குது இது. நாங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் இந்த படத்தில் வேலை செய்யும்போது இந்த ஒரு தருணத்துக்கு தான் நாங்கள் எல்லாருமே வேலை செஞ்சோம். இந்த சக்ஸஸ் மீட்டில் எல்லாருமே உட்காந்து பேசணும் அப்படின்னு சொல்லி. So it feels great to be a part this. And முக்கியமாக சொல்லணுன்னா, நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஷூட்டிங் போகும்போது ஒரு நல்ல படம் எடுக்கிறோங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் போனோம். இந்த படம் எப்படி போய் ரீச் ஆகும் அதெல்லாம் நாங்கள் யாருமே யோசிக்கல. இது இவங்களுக்காக எடுக்கிறோம், இது அவங்களுக்காக எடுக்கிறோம், அந்த மாதிரி எந்த தாட்ஸுமே இல்லாமல் ஒரு நல்ல படம் எடுப்போம், ஒரு ஆனஸ்டான ஒரு படம் எடுப்போங்க அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் செட்ஸ்க்கு போனோம். அண்ட் படம் முடியும் போது we were convinced that okay, எங்கேயோ we did a good job அப்படின்னு சொல்லி ஒரு கன்விக்ஷன் இருந்தது. பட் போன வெட்னஸ்டே வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ப்ரெஷ் ஷோ இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. So we were all excited to see, சரி ப்ரெஸ் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்கங்கிற ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டில் இருந்தோம். அன்னைக்கு நான் வந்து தியேட்டரில் பார்க்கும்போது ரொம்ப நர்வஸாக இருந்தேன். என்னடா ப்ரெஸ் ஒன்றும் சொல்ல மாட்டேன், நோபடி is reacting, எல்லாருமே கொஞ்சம் குவைட்டாக இருக்காங்களே, என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தேன். பட் படம் முடிச்சு ஒரு I think ஒரு 2-3 செகண்ட்ஸ் கழிச்சு எல்லாரும் நின்று கை தட்டினாங்க. I think that was one moment that ஒரு மாதிரி ஃபுல்ஃபில்லிங்கான ஒரு மூமெண்ட்டாக இருந்தது. அண்ட் எல்லாரையும் சந்திச்சு எல்லார்கிட்டையும் பேசும்போது ஒவ்வொருத்தர் மூஞ்சிலையும் ஒரு சந்தோஷம், அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க எல்லாருமே, அவ்வளோ என்கரேஜிங்காக பேசினாங்க. ஸோ முக்கியமாக வந்துட்டு I think that was the first என்ன சொல்கிறது ஸ்டெப் டு அஸ். ஒரு சின்ன நம்பிக்கை எங்களுக்கு கொடுத்தது. சரி ஓகே, நாங்கள் எடுத்த படம் ப்ரெஸ்ஸுக்கும் ரெசனேட் ஆகுது அப்படின்னு சொல்லி. அண்ட் இப்போ எங்கே போனாலும் there's this new thing where new thing கிடையாது, இது எப்பவுமே இருந்தது தான். பட் Word of mouth, word of mouth அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் சொல்கிறாங்க, where people start talking about the film and say that இது ஒரு நல்ல படம், போய் பாருங்க அப்படின்னு சொல்லி. பட் அது ஆரம்பிச்சது அந்த வெட்னஸ்டே தான். அந்த வெட்னஸ்டே ப்ரெஷ் ஷோ முடிச்சுட்டு நீங்கள் எல்லாருமே எங்கள் படத்தை உங்கள் படமாக ஆக்குனது வந்துட்டு it gave us a big boost. And அந்த வேர்ட் ஆஃப் மவுத்னால தான் இன்னைக்கு வந்துட்டு ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபிலிமாக இருக்குது அப்படின்னு தான் உண்மையிலே ரொம்ப ரொம்ப நன்றி நம்புகிறேன். அண்ட் அதுக்கு முக்கியமாக நான் நன்றி சொல்லிக்கிறது press and media. So thank you so much, thanks for always supporting our films. And நல்ல படத்தை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் பொதுவாக வந்துட்டு இந்த மாதிரி தியேட்டர் விசிட்ஸ் எல்லாம் போவோம் இல்லைங்களா? இந்த லாஸ்ட் ஒரு 1 ஆர் 2 டேஸ் வந்து நாங்கள் போனோம், மற்ற தியேட்டர்ஸ்க்கெல்லாம் போய் விசிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடந்தது தியேட்டரில். ஸோ எல்லாரையும் மீட் பண்ணி பேசும்போது எல்லாருமே சந்தோஷமாக பேசினாங்க. They said the movie is nice. சடனாக ஒருத்தர் மட்டும் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு வந்துட்டு எங்கள் அம்மாவோட வயசு இருக்கும்னு நினைக்கிறேன், அங்கேருந்து கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. நான் பார்த்தேன் அவங்கள. பட் ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்காக I just took a couple of seconds. அதுக்குள்ளே அவங்க ஹஸ்பண்ட் வந்து உடனே ஷோல்டரை பிடிச்சிட்டு வாங்க வாங்க கூப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. கூட்டிட்டு அந்த பக்கம் போனோடனே அவங்க என்னன்னு தெரியல, என்னை பார்த்த உடனே இப்படி கட்டி பிடிச்சாங்க. கட்டி பிடிச்சிட்டு தான் பையனுக்கு முத்தம் கொடுக்குற மாதிரி என் கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுத்தாங்க. She hugged me really tightly. ஒரு முத்தம் கொடுத்துட்டு நான் அப்படியே பார்த்தேன். பார்த்த உடனே அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு என்னடா இவங்க அழுவுறாங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தேன். பட் அவங்க சொன்ன விஷயம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி என்னமோ தெரில தம்பி, உன் படம் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது படம், ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன், அண்ட் இந்த வெற்றி வந்துட்டு எனக்கு சந்தோஷம் கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. So it felt really nice. அந்த ஒரு விஷயம் எனக்கு it gave me something to think. And ஒவ்வொரு தியேட்டரு நாங்கள் போய் விசிட் பண்ணும்போது அவங்க எல்லாருமே வந்து என்கிட்ட பேசும்போது எப்படி பேசுனாங்கன்னா, இந்த படத்தோட வெற்றி of course it is important to all of us, and என்னோட கெரியருக்கும், for me being an actor and for every one of us ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் இந்த படத்தோட வெற்றி வந்து அவங்களோட வெற்றி மாதிரி அதை வந்து கொண்டாடினது வந்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன். And I think that has given us a big boost. And of course நாங்கள் வந்துட்டு நல்ல படம் தான் அங்கே எடுத்தோம். பட் அதை வந்துட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் பேசி அதை வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பெரிய படம் ஆக்குனது I think it's the audience only. But ஒரு விஷயம் மட்டும் நான் கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும். இந்த தருணம், இந்த வெரி செகண்ட், நாளைக்கு என்னன்னு எனக்கு தெரியல, பட் இந்த தருணம், இந்த very second, I am the happiest man of the world. <laughs> So அதுக்கு வந்துட்டு I feel very very happy about that. And நான் சொன்ன மாதிரி ஒரு நல்ல படம் தான் எடுத்தோம். அதை வெற்றி படம் ஆக்குனது press and media and audience தான். ஸோ அதுக்கு நான் எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. So thank you so so much for making this happen. And DNA வந்துட்டு ஒரு நல்ல இடத்துல போய் சேர்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நான் சொல்லிக்கிறேன். அண்ட் இதெல்லாம் தாண்டி என்னோட டீம் பற்றி நான் சொல்லி ஆகணும். ஃபர்ஸ்ட் நெல்சன் சார். நான் நெல்சன் சார் பற்றி ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே அவர் வந்து என்கிட்ட என்ன சொன்னார்னா, DNA அப்படின்னு சொல்லி கதை சொன்னார். And I've spoken about the film and everything. But அவர் என்னன்னா, ஒன் வேர்டில் நான் நெல்சன் சார் பற்றி சொல்லணும்னா, I think he's someone that under promises and delivers quite a bit அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா என்றைக்குமே அவர் வந்துட்டு நான் உங்கள் கெரியரில் ஒரு மிகப்பெரிய படம் கொடுக்குறேன், இல்லை ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் கொடுக்குறேன், இல்லை ஒரு ஹிட்டு படம் கொடுக்குறேன், ஒரு நாள் அந்த வார்த்தை வந்ததே கிடையாது அவர் வாயிலேருந்து. என்ன என்கிட்ட சொன்னார்னா, உங்கள் கெரியரில் ஒரு நல்ல படம் கொடுக்குறேன், ஒரு நல்ல படம் சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார். And I think we've achieved that today. அதுக்கு நான் மிகப்பெரிய நன்றி நான் நெல்சன் சாருக்கு சொல்கிறேன். அண்ட் அம்பேத் சார் வந்துட்டு ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு பேஷனட்டான ஒரு ப்ரொடியூசர். ஸோ அஃப்கோர்ஸ் ப்ரொடியூசர் வந்துட்டு வரும்போது பிஸ்னஸ் ஆஸ்பெக்டில் யோசிப்பாங்க. But here is a producer. Ambeth sir மீட்டிங்கை முடிச்ச உடனே எனக்கு அவர் ஃபோன் பண்ணிட்டு அவரை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி மொத்த கதையும் அம்பேத் சாரே சொல்லிட்டாரு. இப்படி போவோம் சார், அப்படி போவோம் சார், இப்படி போவோம் சார் அப்படின்னு சொல்லி. ஸோ அவ்வளோ பேஷனட்டாக இருந்தார். அண்ட் I think அவரோட பேஷன்னால தான் அவருக்கு அமையிற ஒவ்வொரு படமும் ரொம்ப வித்தியாசமாகவும் நல்ல படங்களாக அமையுது. And following this I'm sure அவர்கிட்ட இன்னும் ரெண்டு படம் இருக்குது. அண்ட் அந்த படத்தை பற்றியும் கேள்விப்பட்டேன். That is very very nice. So I wish him the very very best. And editor Sabu sir, நாங்கள் வந்து அங்கே போய் படத்தை ஷூட் பண்ணிவிட்டு அந்த ஃபுட்டேஜ் எடுத்து தரும்போது எடிட்டேபிள் தான் ஒரு படத்தோட மேக் அண்ட் பிரேக் நடக்கும். ஏன்னா வந்து நான் நிறைய படங்கள் நான் நடிக்கும்போது we go in a very big confidence saying that ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி போவோம். பட் எடிட்டேபிள் அது எங்கேயோ கொஞ்சம் மாறும். But here is a film that நாங்கள் என்ன எடுத்தோமோ அதை தாண்டி வந்து எடிட்டில் வந்து பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ அதுக்கு மிகப்பெரிய நன்றி. அண்ட் என்னோட 5 beautiful music directors and singers, அவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஜிப்ரான் சாரை முக்கியமாக மறக்கவே கூடாது. Because Ghibran சாரோட ஒர்க் வந்து இந்த படத்தை எவ்வளோ பெரிய பூஸ்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி நான் பார்க்கும்போது, நான் தியேட்டரில் போய் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சுது. அஃப்கோர்ஸ் நாங்கள் ப்ரிவியூவில் பார்க்கும்போது I like what I saw, but தியேட்டரில் பார்க்கும்போது அது எவ்வளோ பெரிய இம்பாக்ட் அப்படின்னு சொல்லி நான் பார்த்தேன். மற்றபடி எங்கள் காஸ்ட் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். முக்கியமாக பார்த்தி சார், எங்களோட டிஓபி, ரொம்ப ரொம்ப சைலண்ட்டான ஒரு பர்சனு, பேசவே மாட்டார், ரொம்ப ரொம்ப குவைட்டாக இருப்பார். ஸோ செட்ஸ்லேயே நான் யோசிப்பேன், நான் எத்தனையோ கேமராமேன் கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன். And I work with the biggest of cameramens. And அவங்கெல்லாம் இருக்கும்போது அவங்கெல்லாம் என்னென்னா எங்கான ஒரு இடத்துல வந்துட்டு அவங்க கூலை லூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவ்வளோ டென்ஷன், அவ்வளோ இதெல்லாம் போயிட்டுருக்கும். பட் நான் பார்த்தி சார் ஒரு நாள் கூட பார்த்ததில்ல. அவர் வந்துட்டு எப்போவுமே ஒரு சிரிச்ச முகமாக இருப்பார், எப்போவுமே சைலண்ட்டாக இருப்பார். அண்ட் ஒரு நாள் நான் வந்துட்டு வேனிட்டியில் உட்காந்துருந்தேன். ஸோ எங்ககிட்ட எங்கள் டீமோட ஒரு சின்ன வாக்கி வச்சுருப்போம். ஸோ அதோட சேனல் வந்து 405 அப்படின்னு வச்சுருந்தோம். அது மாற்றி வச்சுட்டாங்க போல். பார்த்தி சாரோட வாக்கியில் கனெக்ட் ஆயிடுச்சு எங்கள் வாக்கி. அந்த 1 hour எனக்கு செம்ம டைம் பாஸாக இருந்தது. எனக்கு தெரியாத நிறைய வார்த்தைகள் நான் கற்றுக்கிட்டாங்க. அண்ட் ஒரு சில வார்த்தை இன்னை வரைக்கும் எனக்கு அர்த்தம் என்னன்னு தெரியல, பட் அது தெரிஞ்சுக்கவும் விரும்பலை. பட் ஹேவிங் செட் that, அவரோட ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின் எதுவுமே வந்து செட்டில் கொண்டு வரல. Because it's very very important. இன்னைக்கு வந்து it might sound funny, but ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆஸ் ஆக்டர்ஸ் நாங்கள் போய் பெர்ஃபார்ம் பண்ணும்போது அந்த என்வாயர்மெண்ட் கூலாக இருந்ததுன்னா we can bring the best out of us கண்டிப்பாக. ஸோ அந்த விதத்தில் I thank Parthi sir. மற்ற டவுட்லாம் நாங்கள் அப்புறம் பேசலாம் sir. And yeah, so முக்கியமாக எங்கள் distributors Red Giant Films Senbagamoorthy sir ஆகட்டும், திங்க் மியூசிக் சந்தோஷ் சார் ஆகட்டும், எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஒவ்வொருத்தருக்கும் நான் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வந்துட்டு when we get calls from distributors after movies release இல்லையா, அதுதான் உண்மையான சக்ஸஸ். இன்னைக்கு வந்துட்டு ஒவ்வொரு டிஸ்ட்ரிபியூட்டரும் கூப்பிட்டு பேசும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. And I hope and pray that everyone who's been a part of this film, அவங்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக இது அமையணும்னு நான் நம்புறேன். மற்றபடி I think I've covered everyone. Bose sir ஆகட்டும், சுப்பிரமணிய சிவா சார் ஆகட்டும், பாலாஜி சக்திவேல் சார் ஆகட்டும், it was wonderful working with every one of them. நான் ரொம்ப விஷயம் கற்றுக்கினேன் இந்த படத்தில். உண்மையிலே சொல்கிறேன், நிறைய விஷயம் இந்த படத்தில் கற்றுக்கினேன். And I think this film success will open a lot of doors. நிறைய கதவுகளை திறக்கும் நம்புகிறேன் டு மேக் குட் சினிமா. நான் அடிக்கடி இதை சொல்கிறேன். வேர் ஒரு 2 இயர்ஸ் பேக் என்னோட பெர்செப்ஷன் ஆஃப் சினிமா கொஞ்சம் மாறின மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. The way I look at cinema கொஞ்சம் மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு நான் வந்துட்டு I been telling myself. And அதோட மொதல் ஸ்டெப் வந்துட்டு DNA படம். அண்ட் மேலும் மேலும் I think every film of mine வந்து ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக கண்டிப்பாக இருக்கணுன்றது ஒரு கான்ஷியஸ் எஃபர்ட் நான் எடுப்பேன்னு நம்புகிறேன். And this is just a beginning for many many great things to come. DNA படம் பார்த்து அப்ரிஷியேட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் பார்க்க போகிறவங்களுக்கும் பார்க்காதவங்களுக்கும் please come and watch it in theatres. It's a wonderful film and please support good film. So thank you so much for having us. Thanks lot.